ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலு தொகுதிக்குட்பட்ட கரசங்கால், ஆதனூர், மாடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் தாம்போ அன்பரசனுடன் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது படப்பை பகுதிகளில் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவியும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேசிய வேட்பாளர் டி.ஆர்.பாலு, தமிழகத்திலேயே ஸ்பெஷலான தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி என்றும், இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களை கொண்ட இந்த தொகுதியில் மக்களை நேரடியாக சென்று சந்திப்பது என்பது மனித சக்தியாலேயே முடியாது என்று கூறினார்.
மற்ற தொகுதியெல்லாம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள் மேல இருக்க மாட்டாங்க. நம்ம தொகுதி கூட ஸ்பெஷல் தொகுதி, இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு லட்சம் வாக்காளர்களை நேரடியாக போய் சந்திப்பது என்பது மனித சக்தியாலே முடியாது, யாராலே முடியாது, எந்த வேட்பாளர்களையும் முடியாது. ஆனால் நான் ஓடிட்டே இருக்கேன். இந்த ஒரு நாலஞ்சு நாள் எவ்வளோ ஓட்டம் ஓடுறோமோ ஓடி பார்க்கறது முடிஞ்ச வரையும் பார்க்குறேன். மீதி பேர் வந்ததாக கருதி கொண்டு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்ததாக வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.